ஹாய் மக்களே, நான் தான் உங்க ரியாஸ். நீங்க பார்க்குறது RR kalyana Briyani. நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போனா, இப்போ திருச்சியில் அடிக்கிற மழைக்கு நம்ம பீஃப் நல்லி கிரேவி சூப்பராக சமைக்கிறோம், செம்மையாக சாப்பிட்றோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக எண்டு வரைக்கும் பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்ம தேவையான பொருட்களை பார்க்கலாம்.
நம்ம நல்லி 2 கிலோ எடுத்து வச்சிருக்கோம். சின்ன வெங்காயம் ஒரு 300 கிராம் நம்ம வெட்டி வச்சிருக்கோம். 2 பச்சை மிளகாய், அப்புறம் ஒரு கைப்பொடி கொத்தமல்லி தழை வெட்டி வச்சிருக்கோம். இஞ்சி 30, பூண்டு 30, சின்ன வெங்காயம் 30 கிராம் நம்ம மூணு பேஸ்ட் பண்ணி வச்சிருக்கோம். அப்புறம் நம்ம தக்காளி ஒரு 3 தக்காளி, சின்ன சின்ன தக்காளியாக ஒரு 3 தக்காளி வெட்டி வச்சிருக்கோம். அப்புறம் தயிர் 10 கிராம், அப்புறம் மிளகாத்தூள் 10 கிராம், அப்புறம் மிளகுத்தூள் 10 கிராம், அப்புறம் சீரகத்தூள் ஒரு 20 கிராம், அப்புறம் பட்டை கிராம் தூள் ஒரு 5 கிராம் எடுத்து வச்சிருக்கோம். அப்புறம் மஞ்சத்தூள் ஒரு 10 கிராம் எடுத்து வச்சிருக்கோம். இப்போ நம்ம தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்தாச்சு. வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம நல்லியை நம்ம குக்கரில் நல்லா விசில போடுவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டு நல்லா இப்போ வீடே மணக்கிற மாதிரி விசில போட்டு பறக்க விடுறோம். அகலை நம்ம வந்து குக்கர் வச்சுக்கலாம். அப்புறம் நம்ம 1 லிட்டர் தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம நல்லி ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நல்லி நல்லா வேகணும், அப்பதான் கிரேவி சாப்பிடும்போது செம்மையா இருக்கும். நீங்கள் நல்லி உள்ளே வைக்கும் போது உங்களுக்கு பத்து தான் பாருங்க. நீ பத்தலாட்டி மேற்கொண்டு நீங்கள் தண்ணியை வாங்கி ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் கைப்பொடி மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் கொத்தமல்லி தழை கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் தக்காளி அதுவும் ஒரு கைப்பிடி சின்னதாக ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சின்ன வெங்காயம் அரைச்சி வச்சதை சும்மா ஒரு 2 டீஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம குக்கரில் நம்ம எல்லாம் மசாலா ஜாமான் ஆட் பண்ணியாச்சு. நம்ம எதுக்கு இந்த மசாலா ஜாமானா, நல்லா நல்லி மசாலாவோட வெந்து வைக்கணும். அதுக்கப்புறம் நம்ம தாளிக்கிறதுக்கு நம்ம தனியாக தாளிச்சிக்கலாம். வேகிறதுக்கு நம்ம இதை போட்டு வேக வச்சா வீடே ஒரு மனம் மணக்கும். வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து மசாலா ஆட் பண்ணியாச்சு. அப்புறம் குக்கர் நம்ம மூடிக்கலாம். நம்ம இப்போ குக்கர் மூடியாச்சு. இப்போ மேக்ஸிமம் நமக்கு ஒரு 5 விசில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். அது வரைக்கும் நம்ம மசாலா நம்ம தாளிச்சிடலாம். கொஞ்சம் நம்ம வந்து ஒவ்வொரு ப்ராசஸாக பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் போகிற ஒவ்வொரு பொருளும் உங்களுக்கு புரியும் மக்களே. வாங்க நம்ம நல்லிக்கான கிரேவி மசாலா நம்ம செய்யலாம். இப்போ நம்ம அடுப்பில் பாத்திரம் வச்சாச்சு. இப்போ நம்ம ஒரு 200 ml நம்ம எண்ணெயை ஊற்றிக்கலாம்.
இப்போ நம்ம எண்ணெய் ஆட் பண்ணியாச்சு. சின்ன வெங்காயத்தை வெட்டி வச்சதை ஆட் பண்ணிக்கலாம். அவரை வச்சிருந்த பச்சை மிளகாவை ரெண்டாக உடச்சி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம பொறுமையாக நம்ம கிண்டிக்குவோம். இப்போ நம்ம வெங்காயம் பொன்னிறமாக வர வரையும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்போ வந்து வெங்காயம் பொன்னிறமாக ஆகிட்டு இருக்கு. இன்னும் நம்ம ஒரு 5 நிமிஷம் நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் பொன்னிறமாக ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணோன்னா நம்ம லேசாக கிண்டிக்கலாம். இப்போ மிளகாத்தூள் போட்டு ஒரு 5 நிமிஷத்தில் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா மசாலா வதங்கும் போது நம்ம ஃபுட் கலர் எதுவுமே ஆட் பண்ணாமல் இது நேச்சுரல் கலரில் நம்ம கொண்டு வந்துடும். நீங்களே பாருங்களேன், நம்ம எதையுமே ஆட் பண்ணல, வெறும் மிளகாத்தூளை போட்டு கிண்டிகிட்டு இருக்கோம். அடுத்தது இப்போ நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தக்காளி நம்ம கொஞ்சம் நல்லா வதங்கினோன்னா பச்சை வாடை போனோம்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி தழை, தயிர் எல்லாம் ஆட் பண்ணி நம்ம நல்லா கிண்டி மசாலா ஒரு கொதி கொதிக்க விட்டு நம்ம நல்லி சூப்பில் நம்ம ஆட் பண்ணோன்னா அப்படி தான் இருக்கும் நல்லி கிரேவி. நம்ம கொத்தமல்லி புதினா ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கொத்தமல்லி தழை நம்ம ஆட் பண்ண ஒரு 5 நிமிஷம் வச்சு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணலாம். அடுத்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம தயிர் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து மஞ்சத்தூள், பட்டைகிராம் தூள் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இஞ்சி பூண்டு தண்ணியை நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ மசாலா நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம கிண்டிக்குவோம். நல்லா நல்ல ஒரு கொதி கொதிக்க வரட்டும். இப்போ மசாலா நான் வந்து எல்லாம் ஆட் பண்ணியாச்சு. மசாலா இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கு. நம்ம குக்கரில் ஒரு 5 விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணி நம்ம மூடியை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம செய்கிற மசாலாவை நம்ம அதை ஆட் பண்ணி நல்லா ஒரு கொதி கொதிக்க விட்டு நல்லா சுண்ட சுண்ட எடுத்தோம்னா கிரேவி, நல்லி கிரேவி ரெடி ஆயிடும். வாங்க எப்படி செய்யலாம் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம வந்து ஒரு 5 விசில் விட்டாச்சு, விசில் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி நம்ம மசாலா ஆட் பண்ணி நல்லா கம கம கமக்க நம்ம ரெடி பண்ணலாம். வாங்க, இது வாங்க ஓப்பன் பண்ணலாம். நல்லா ஓப்பன் பண்ணா நல்லா கம கமக்க மணக்குது. நம்ம போட்ட வெங்காயம் தக்காளியில எங்க போச்சுன்னு தெரியலையே. இப்போ நமக்கு நல்லி நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து மசாலா நம்ம ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுடலாம். எதுக்கு நம்ம சூப்பு தண்ணினா, நம்ம மசாலாலாம் நம்ம ஆட் பண்ணோன்னே அது மேலே லேசாக மசாலா ஒட்டி இருக்கும். நம்ம சூப்பு தண்ணியை ஊற்றி நம்ம கிண்டி நம்ம வந்து ஆட் பண்ணிக்க வேண்டியதுதான். ஓகே, நம்மளுக்கு இப்போதைக்கு நம்ம இந்த தண்ணி போதும். இதை கீழே இப்படி வச்சிடலாம். மசாலா ஆட் பண்ணலாம். கட் பண்ணி மசாலா ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம சூப்பு தண்ணி மேலே ஊற்றி நம்ம மீதி உள்ள மசாலாவை அப்படியே லேசாக கிண்டி எடுத்துக்குவோம். எடுத்தாச்சு. இப்போ நம்ம மசாலா ஆட் பண்ணோன்னா நம்ம சீரகத்தூள் நம்ம மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு மிளகுத்தூள் ஆட் பண்ணிட்டோம். ரெண்டாவது நம்ம சீரகத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம அப்படியே ஒரு கிண்டி கிண்டிக்கலாம். நல்லா சுற்றிலும் நல்லா கிண்டிக்குவோம். அப்புறம் வந்து எல்லா சைடும் போய் மசாலா பரவி நல்லா செட் ஆகும். இப்போ நம்ம விசில் போட்டு மூடிக்கலாம். நம்ம வந்து மசாலா நம்ம ஆட் பண்ணியாச்சு. நல்லியில் நல்லா நல்லா ஒரு கொதி கொதிக்கிட்டோம். அப்போதான் நல்லா இப்போ நல்லியில் போய் மசாலா செட் ஆகும். சாப்பிட்டா நல்லா ருசியோட சாப்பிட்டா அப்படி ஒரு டேஸ்ட் அருமையாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ ஃபுல்லாக எண்டு வரையும் பாருங்க மக்களே. நான் போகிற வீடியோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. அப்போ நான் வந்து ஒவ்வொரு வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே மக்களே, இப்போ மசாலா நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம நல்லி தட்டி போட்டு செம்மையாக சாப்பிட்டு உங்க முன்னாடி ருசிச்சு காட்ட போகிறேன். ஓகே, இப்போ நல்லா விசில் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்து எப்படின்னு பார்க்கலாம்.
அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு விசில் லேசாக எடுத்துடலாம். வாங்க இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நல்லி கிரேவி நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு புளிப்பு காரத்தை பார்த்து நம்ம வந்து ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். நம்மளுக்கு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு மக்களுக்கு நம்ம சொல்லுவோம். அது ஃபர்ஸ்ட் நம்ம நல்லியை எடுத்துக்கலாம். நல்லியை எடுத்து மெதுவாக வழுக்கும், போட்டி போட வேண்டியதாக இருக்கு. நல்லி எடுத்து வச்சிருவோம். கொஞ்சம் கிரேவி ஆட் பண்ணிக்கலாம். இன்னைக்கு நம்ம செஞ்ச நம்ம பீஃப் நல்லி கிரேவியை எப்படி நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நம்ம செஞ்சு வச்ச கிரேவி வாங்க இப்போ நம்ம ருசிச்சு பார்த்து மக்களுக்கு நம்ம வந்து ரசிச்சு சொல்லலாம். எந்த சைடு எடுக்கணும்னே தெரியலையே. ஃபர்ஸ்ட் நம்ம கிரேவியை நம்ம டேஸ்ட் பண்ணி சொல்லிடலாம். மக்களே, அது உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபுல்லாக எண்டு வரைக்கும் பாருங்க, பெல் ஐக்கானுக்கு கிளிக் பண்ணுங்க. நான் உங்களை மீண்டும் நான் வந்து அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். பாய் மக்களே.